அனைவருக்கும் வணக்கம். உயர்நீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க சிபிசிஐடிக்கு. வேங்கை வயல் இந்த விஷயத்தை நீங்கள் யாரும் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஞாபகம் இல்லாதவங்களுக்கு ஒரு சின்ன நினைவூட்டல். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் பகுதி வந்து பட்டியலின மக்கள் வந்து அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி. அங்கே வந்து இந்த குடிநீர் தொட்டியில் வந்துட்டு மலம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மலத்தை கழித்து வந்து அதை குடிநீர் தொட்டியில் வந்து கலந்துருக்காங்க ஒரு சில மிருகங்கள் அப்படி தான் சொல்லணும். சாப்பிட்றது, குளிக்கிறது அப்படின்னு எல்லா தேவைகளுக்குமே பயன்படுத்துகிற குடிநீர் தொட்டியில் போயிட்டு இந்த மலத்தை கலந்தாங்க அந்த பசங்க. போலீஸ் வந்து பதினாறு CBCID வந்து பதினாறு மாதங்களாக வந்து விசாரணை பண்ணிட்டு வராங்க. இது வரைக்கும் குற்றவாளிகள் யார் அப்படின்னு ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. ஏகப்பட்ட பேரை கூட்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க. ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் அந்த மலத்தோட அந்த இதை வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. எல்லாமே பண்ணி பார்த்துட்டாங்க, சின்ன சின்ன பசங்க அப்படின்னு. ஆனால் இன்னும் ஒரு ஒரு தீர்வு கூட வெளியே கிடைக்கல, ஒரு அறிக்கை கூட வெளியே வரல CBCID தரப்புலேருந்து. முறையாகவே வந்து விசாரணை நடத்தலை அப்படின்னு ஒருத்தர் போய் ஹைகோர்ட்டில் போய் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. இந்த விஷயத்துக்கு சிறப்பு புலனாய்வு வேணும், இவங்களால் பண்ண முடியலை அப்படின்னு சிபிசிஐடிக்கு எதிர்ப்பாக வந்து உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடுத்திருக்காரு, மனு போட்டிருக்காரு ஒருத்தர். இதை விசாரித்த வச்சு உயர்நீதிமன்றம் வந்துட்டு அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் வந்து முடித்து இறுதி அறிக்கையை வந்து நீங்கள் தாக்கல் செய்யணும் அப்படின்னு இந்த வழக்கை முடித்து வச்சுட்டு ஜூலை மூணாம் தேதி வந்து இந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு மாதத்துக்குள்ளே யார் பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமே வந்து CBCID வந்து இது கண்டுபிடிச்சி கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அது எப்படிங்க ஒருத்தங்க ஜாதி ஜாதின்னு ஜாதி வெறி ஊறி போன இந்த மாதிரி பசங்களால் இவங்கெல்லாம் என்ன மாதிரி. இப்போ இன்னொரு விஷயம், இந்த எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, வேங்கை வயல் பகுதி மக்கள் வந்து பெரிய பேனர் வச்சுருக்காங்க. இன்னும் அந்த விஷக்கிருமிகளை நீங்கள் பிடிக்கவே இல்லை, அதனால் இந்த எலெக்ஷனை நாங்கள் புறக்கணிக்கிறோம், யாரும் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. ஃபுல்லாக பேனர் வச்சு வெளியே விட்டிருக்காங்க. ஓட்டுங்கிறது மிகவும் முக்கியமான விஷயம். ஓட்டு போட்டால் தான் உங்கள் பகுதி மக்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நீங்கள் என்ன தான் போராட்டம் நடத்தினாலும் உங்கள் பகுதிக்குன்னு ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு கவுன்சிலரோ இவங்கெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட கேட்க முடியும். உங்கள் பகுதிகளுக்குன்னு யாருமே இல்லைன்னா நீங்கள் யார்ட்டையும் கேட்க முடியாது. ஓட்டு போடுவது உங்கள் உரிமை.
நீங்கள் யார் மேலே கோவமாக இருக்கீங்களோ, யார் மேலே வெறுப்பாக இருக்கீங்களோ, யாரை பிடிக்கலையோ அவங்களுக்கு ஓட்டு போடாமல் உங்களுக்கு நல்லவங்கள்னு படுறவங்க மேலே ஓட்டு போட்டு உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக்கோங்க. நீங்கள் யாருக்கும் ஓட்டு போடாமல் விட்டீங்க அப்படின்னா நீங்கள் யார்ட்டையும் கேட்கவே முடியாது. இந்த பிரச்சனை காலங்காலத்துக்கும் யாராலையும் வந்து கண்டுபிடிக்க முடியாத விஷயமாவே போயிடும். நமக்குன்னு ஒரு ஆள் வேணும். ஸோ அதை தான் நம்ம சொல்ல வரோம். தயவு செஞ்சு ஓட்டு போட போயிருங்க. CBCID தரப்புக்கும் வந்து உயர்நீதிமன்றத்துலேருந்து ஒரு வார்னிங், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு புஷ் பண்ணி விட்டுருக்காங்க, நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு. கண்டிப்பாக அடுத்த மூணு மாதத்துல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி விஷயம் நடந்து புதுக்கோட்டையில்.